Yarl Samayal அன்பு உள்ளங்களுக்கு இனிய நேர வணக்கம். நாங்கள் கிட்டத்தட்ட 4 வருஷத்துக்கு முதல் ஒரு அம்மியில் அரைச்சி ஒரு பத்திய கறி போட்டுனாங்க. அது இந்த சஞ்சு குட்டி பிறந்ததுக்கு என் அம்மா அரைச்சி கொடுத்தனாங்க. இப்போ என் மூன்றாவது மகள் குழந்தை வச்சிருக்கிறா. அவக்கு தனியாக மிக்சியில் மட்டும் அரைக்க போகிறேன். சரியான மழையும் இதுக்கு மண்டபடியாக வாங்கோ இப்படி செய்கிறேன்னு பார்ப்போம்.
சமையல் அடுப்படி நம் அன்பு.
சீரகம், மஞ்சள், உள்ளி, வெங்காயம், இஞ்சி, உப்பு, வேர்க்கொம்பு, மிளகு, மீன், அதோட தண்ணி வேணும். வாங்கோ நாங்கள் எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இது நல்லா வெயிலில் காய வச்சு பாருங்க, மொறு மொரண்டு காஞ்சிருக்குது. இப்போ 3 நாள் வெயிலில் காய வச்சு எடுத்துருக்கு. இதை அரைச்சி பவுடராக்க போகிறோம். அதே மாதிரி இதை உரலில் இடித்து தூளாக்கி போட்டு இதையும் பவுடராக்க போகிறோம். பாருங்க, வேர்க்கொம்பை நல்லா சீவி எடுத்துருக்கு. வெளித்தோலெல்லாம் சீவிட்டோம். இதையும் இடித்து உரலில் இடிச்சிட்டு இப்போ இந்த மிக்சியில் போட்டு பவுடராக்க போகிறோம். மிளகும் அதே மாதிரி இடித்து பவுடராக்க போகிறோம். வாங்கோ என்னென்னு செய்வோம்டா. உள்ளியையும் உரித்து கொண்டு போகிறோம். வாங்கோ இப்போ நாங்கள் ஒவ்வொன்று ஒன்றா போட்டு போட்டு இடித்து அரைச்சி கொண்டு வருவோம். மிளகும் சீரகமும் மிக்சியில் நேராக போடுங்கோ.
Yarl Samayal அன்பு நினைக்கிறீங்க. நாங்கள் இந்த மிளகுத்தூள் போட்டு ஒரு கத்திரிக்காய் நம்ம சமைக்க போகிறோம். ஆமாம், நான் இதில் நான் சமைக்கிறேன், நான் தான் நீங்கள் சமைக்கிறோம். இல்லை.
எதில் நீங்கள் சமைக்க போகிறீங்க?
இல்லை, நான் இதில் சமைக்கிறேன்.
பாருங்க, மிளகு இடிச்சிட்டு வந்துட்டோம். இப்படியே எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா இடிச்சிடிச்சு தூளாக்குவோம். தூளாக்கி ஒரு போத்தலுக்குள்ள போட்டு வைப்போம். சீரகத்தை அடிக்க போகிறோம். இதை தூளாக நல்லா 2-3 நேரம் மிக்சியில் போட்டு தூளாக்கி அரிச்சு கொண்டு வரோம். சட்னி அரைக்கல போட்டோம். மிளகாய் கொட்டியல் பாருங்க, இவ்வளோ தூரம் முளைச்சிட்டுது. இது பெரிய மிளகாய், இப்போ வேறு வேறு போடுறது. வாங்கோ நல்லா இடித்து 3 நேரம் அரிச்சு போட்டு எல்லாத்தையும் போட்டு கொண்டு வந்து இருக்கிறோம். இனி இதையும் நாங்கள் இதெல்லாம் நீங்கள் உடனே உடனே கொஞ்சம் நல்லா சூட்டோட போடாதீங்க, கொஞ்சம் ஆற விட்டு போத்தலுக்கு போடுங்க. இது மஞ்சள் அரைச்ச இந்த வேர்க்கொம்பை ஒன்றா போட்டு இடித்து போட்டால் சும்மா இதண்டே இல்லாது. இது வடிவாக நீங்கள் தோல் சீவணும், வடிவாக தோல் சீவணும். இதை நல்லா இடித்து இந்த கணக்க போனீங்கன்னா அடிக்க மாட்டீங்க. நல்லா தட்டி போட்டு தான் மிக்சியில் அடிக்கணும். அதையும் வாங்கோ, இனி இதை போட்டு இதில் அரைப்போம். இதை அரைக்கல கடை தூள் தூள் மாதிரி ஒரு இப்படி எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு அரைச்சி இதையும் இதையும் 2-3 தரம் போட்டு அரைச்சி கொண்டு வரேன். வாங்கோ, இது வேர்க்கொம்பு. இதையும் 2-3 தரம் அரிச்சு அரித்து எடுத்தாங்க. அந்த கட்டை கொஞ்சம் வந்தது, அதை நாங்கள் பேந்து வச்சு அரைக்கிற நேரம் எடுப்போம். இனி மஞ்சள் அடிக்க போகிறோம். எல்லாத்தையும் நீங்கள் இப்படி இடித்து பொத்தலுக்க போட்டு வையுங்கோ, சுகமாக செய்யலாம். இப்படி இது கணக்க போட இல்லாத உண்டு உண்டா போட்டு போட்டு இடியுங்கோ. இது வேர்க்கொம்பு இடித்த உரல்லானே நீங்கள் கழுவ தேவையில்லை. வாங்கோ, இந்த மஞ்சளையும் அடித்து கொண்டு அரித்து கொண்டு வருவோம். வெயில் இருக்கிற நேரம் சும்மா இருக்கிற இப்போ பிள்ளைகள் குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு 2 கிழமைக்கு மேலே நீங்கள் எல்லாத்தையும் செய்து ஆயத்தப்படுத்தி வையுங்கோ. குழந்தை பிறந்து 3ஆம் நாள்லேருந்து கொடுக்க துவங்கணும் பத்தியம். முதல் நாள் இடியப்பம் சொதியதெல்லாம் கொடுப்பினோம். வாங்கோ, இதையும் போடுவோம். இப்போ நாங்களும் எல்லாம் செய்துட்டோம். இனி அடுப்பில் கூட்டி வைக்க வேண்டியதுதான். 3 உள்ளியை முறித்து வச்சிருக்கிறேன். உள்ளி கொஞ்சம் நிறைய போடுங்கோ. இது 15 சின்ன வெங்காயத்துக்கிட்டே இருக்குது. இனி நாங்கள் அடுப்பை பற்ற வைப்போம். ஒன்றும் பாவிக்காதீங்கோ, தண்ணி தான், தண்ணியை விட்டு அவிப்போம். இப்படி இதை ஆறுறதுக்காகத்தான் நான் இதுக்கு போட்டு வச்சிருக்கேன். நல்லா ஆற விட்டு போத்தலுக்கு போட்டு மூடி வையுங்கோ. பிள்ளைகளுக்கு கண்டதை புறம்பா ஒரு இடத்துல வேஞ்சிகளை எடுத்து வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு சமைக்கிறதும் சுகம். இப்போ நாங்கள் இதுக்குள்ள இந்த இஞ்சி துண்டு இஞ்சியெல்லாம் கொஞ்சம் கூட பாவிக்கலாம். அந்த உடம்புல உள்ள கழிவுகளை அகற்றும். இதில் உள்ளி நல்லா 3 உள்ளியும் பாவிக்க போகிறேன். கொஞ்சம் அவிக்க போகிறோம். கொஞ்சம் ஆக பெருசுகளை அரைப்போம். இதே ஒரு சுற்றி சுற்றி போட்டு வரேன். குழப்பம். போன முறை நாங்கள் இது சிலதுகளை அம்மி மிக்சியில் அரைச்சினாங்க, அம்மியிலையும் கலந்து அரைச்சினாங்க. பல அம்மாக்கள் கேட்டுச்சினோம், அம்மி இல்லாட்டி என்ன செய்கிறேன்ட்டு. பாருங்கோ, இது நல்லா நிறைச்சி 2 கரண்டி போடுங்கோ. இது சின்ன சீரகம், இது வேர்க்கொம்பு, வேர்க்கொம்பு ஒரு கரண்டி போடுங்கோ. மஞ்சள் அரை கரண்டி போடுங்கோ.
மிளகும் அரைக்கரண்டி போடுங்கோ. இவ்வளோ தான் நீங்கள் போடுறது சாமான்கள். இனி இதை நாங்கள் அரைக்க போகிறோம். இப்போ நாங்கள் அரைக்க போகும் முதல் வாங்க இதை அவிக்க போட்டுட்டு போவோம். இந்த உள்ளியையும் வெங்காயத்தையும் போடுறோம். இது கொஞ்சம் அவியட்டும். மீனை போடுவோம். இதுக்குள்ளே எல்லாம் கொஞ்சம் உப்பையும் போட்டுட்டு தண்ணி விட்டு விட்டு அரையுங்க. ரெண்டு தரம் சுற்றி போட்டு தண்ணி விட்டு விட்டு அரையுங்கோ. வாங்கோ திறந்து பார்ப்போம். நாங்கள் பத்தியம் மட்டும் சொல்லிக்கல கவனமாக தான் செய்யணும். எல்லாத்தையும் வீட்டை கழுவி காய வச்சு அரைச்சி எடுங்க. இங்கே வேறுங்க, நல்லா அரைச்சி நல்ல வாசமாக இருக்கும். இப்போ நாங்கள் இதை இப்படியே வச்சுக்கொண்டு மீனை போட போகிறேன். இது காணும், மற்றதெல்லாம் இவ்வளோ காணும். ஒரு நேரம் தானே பத்தியம் கொடுக்குறது. வாங்கோ திறப்போம். இப்போ பாருங்க, மீன் நல்லா அவிஞ்சிட்டுது. அதே நேரம் உள்ளியலும் நல்லா அவிஞ்சிருக்கும். கொஞ்சம் முதல் தானே போட்டுனாங்க, உள்ளியலும் அவிஞ்சிட்டுது. இது அதை பொறுக்கி பொறுக்கி சாப்பிடணும். மற்றது நாங்கள் அரைச்சி நாங்கள் தானே இதை இப்படியே போட போகிறேன். இவ்வளவுதான் பத்திய கறி. எல்லாத்தையும் வலிச்சு போட்டுட்டு கப்புக்குள்ள ஒரு கரண்டி ஒரு கைப்பிடி தண்ணி ஊற்றி கரைச்சி விடுங்கோ. இது நல்லா கொதிக்கப்படாது. பொங்க பொங்க நுரை கட்டி மெல்லமாக பொங்க துவங்க இறக்குங்கோ. இது நான் இப்படியே மகளுக்கு கொடுக்குறதுக்காகவே செய்கிறபடியாக இதே மாதிரி செய்யுங்கோ நீங்களும். ஒரு கைப்பிடி தண்ணி ஊற்றுவோம். இது இவ்வளவு கொதிக்க விடப்படாது. நாங்கள் மெல்ல மெல்லமாக இருக்க கொஞ்சம் கொதிச்சிட்டுது. இப்படியே மூடி விடுங்கோ. மூடி போட்டு நூற்று விடுங்கோ. நல்லா கொதிக்க விடப்படாது, கச்சல் வந்துடும். ஆறுனா பிறகு எடுப்போம். வாங்கோ திறப்போம். இது நான் அந்த உள்ளி போடைக்குள்ள புளியில் அரிவாசி போட்டேன். நான் உங்களுக்கு அது தெரிஞ்ச உள்ளியோட சேர்த்து போட்டுட்டேன். எடுப்பேன் மணி.
பாருங்க. இது குழந்தைகள் பிறந்தாலும் இந்த வயதுக்கு அந்த பொம்பளை பிள்ளைகளுக்கும் அடிக்கடி இதை வச்சு கொடுங்கோ. நல்லம் மிளகு சீரகம் நல்லம். இதே மாதிரி செய்யுங்க, இப்படியே வரும்.
Yarl Samayal அடுப்படி நம் அன்பு இல்லம். சுவை மணக்கும் விரல் நுனியில் கலை வண்ணம். எளிதாய் சமைத்து மகிழ்வாய் உண்ணும்.